Thank you.
தாப்பா இப்படி இப்படி தலைக்கு குளிக்க வைக்கல பாப்பா மூஞ்சில நுரப்படாமல் இருக்கு. என்னடா சிரிப்பு? ஏப்பா வேற என்ன எடுக்கிற?
தொட்டில் குச்சி.
தொட்டில் வச்சு எடுத்துக்கலாம். இங்கே ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நாங்கள் எல்லாம் எங்கே கிளம்பிட்டோம்னா இங்கே இருங்க. பாப்பாவுக்கு வந்துட்டு சரி யூடியூப்ல இருந்து இன்கம் வந்திருக்குல்ல, சரி போயிட்டு பாப்பாவுக்கு ஒரு வாக்கர் வாங்கிட்டு வந்துடலான்ட்டு கிளம்பியாச்சு ஃப்ரெண்ட்ஸ். இங்கே இருங்க. எங்கே போகிறோம் இப்போ நம்ம?
வாக்கர் வாங்க.
வாக்கர் வாங்க யாருக்குன்னு தெரியாது, பழைய பஸ் ஸ்டாண்டுக்கிட்ட போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். இங்கே இருங்க. அதான் எல்லாம் கிளம்பியாச்சு. சரி வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்துட்டு வாக்கர் வாங்குற விளாக்கை தான் பார்க்க போகிறோம். போய் கடையில் போயிட்டு எப்படி என்ன இருக்குன்றதை பார்க்கலாம். இங்கே இருங்க. பாப்பாவும் கிளம்பியாச்சு. சரி வாங்க ஃப்ரெண்ட்ஸ் போகலாம்.
ஜீன்ஸ் பேண்ட்டு இந்த படம் ஒயிட்.
ஏய்
இது தொள்ளாயிரத்தி எண்பது ரூபா.
ம் காட்டுங்க, அதை காட்டுங்க. அதுக்கும் இதுக்கும் என்ன வித்தியாசம்?
மாடல் தான், மாடல் வேறு, அதில் இது வேறு, இந்த ஷேப் வேறு. இது எட்நூற்றி இருபது ரூபா.
எட்நூற்றி இருபது. அதோட இது பெருசுங்களா?
ஆமாம், இந்த ஷேப் மாடல் வேறு, மாடல் வேறு, இந்த இது வேறு.
இங்கே அதை காட்டுங்க. பாப்பா அவங்க அம்மாட்ட காட்டு.
எட்நூற்றி இருபது ரூபா. இது எழுநூற்றி எண்பது, எட்நூற்றி இருபது. ஒன்றா ரெண்டு வரும். இதில் ஒன்று, அதில் ஒன்று.
எது எடுக்கிற? ஆ
இதுவே எடுத்துக்கலாமா?
பாரு பொறுமையாக பாருங்க. வேண்டா பாப்பா வேண்டாம் வேண்டா.
இல்லை, எழுநூற்றி எண்பது ரூபா.
இங்கே இரு. பாப்பா அதில் உட்கார என்ன பண்ணுதுன்னு பாப்பா. தூங்குதா? இதெல்லாம் பார்த்துக்க ஏதாச்சும் மிஸ்டேக்.
இதெல்லாம் எதுவும் இருக்காது. அதில் செல்லு போடணும்.
செல்லு எதில் நான் கலெக்ட் பண்ணுறது?
இதில் போடணும். அது
ஓ செல்லு அது நான் தனியாக நீங்கள் கொடுத்துருவீங்களா? சரி.
பாத்ரூம் போறது.
ம் இங்கே இருங்க ஃப்ரெண்ட்ஸ். இங்கே
உனக்கு தான் உனக்கு தான்.
இங்கே வாக்கற எங்கேயாச்சு. வேற என்ன எடுக்கிற?
தொட்டில் குச்சி.
தொட்டில் வச்சு எடுத்துக்கலாம். இங்கே
ரெட் கலர் இருக்குல்ல அது.
அது இதே ரேட்டா?
சின்ன
இங்கே ஏர் பாப்பா, உனக்கு பாத்ரூம் பாரு. தியா பாப்பா வேணாம் வேணாம், அடிக்க வேணாம். ம்
இல்லை,
அதோட இதில் கொஞ்சம் சாயிர மாதிரி இருக்குல்ல நல்லா.
சின்ன
இது சின்னது.
ம் ஓ, இது வந்து நாங்கள் அப்படியே டோட்டலாகவே எடுத்துகிட்டு போனால் அதில் வந்து தனியாக கழட்டிக்கலாம். ஏன்னா இந்தா தலைக்கு போடுறது. இது எதுக்கு?
தலைக்கு குளிக்க வைக்கிறது.
தலைக்கு குளிக்க வைக்கல பாப்பா மூஞ்சில நுரப்படாமல் இருக்கு. தியா பாப்பா என்னடா சிரிப்பு? தியா பாப்பா இங்கோடியா. சரிண்ணா இந்தாங்க இது ஓகே. நிறைய பாட்டு இருக்காண்ணா?
அது ஒன்று பட்டன் அமுத்தினா அது வந்து.
எங்க
அம்மா கொசு பட்டை வேணும். கம்ஃபர்ட்.
கடி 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 கடி
ரெண்டாயிரத்தி இருபது மாடலாக பார்த்து எடுங்க.
நவரு கடி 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 கடி. ஏய் அங்கே வர அங்கே இரு,
ஆ,
இங்கே ஃபேன் காத்துக்கு வந்துரு. சரி சரி விடு விடு.
தேடி வந்தார். அதை பற்றி ஒன்றும் இல்லை, வந்தார் போனார் இல்லை. அப்படியே இருந்து என்ன பண்ணுறது? இறந்த உடனே என்ன இதுன்னு வந்தார்.
ஃப்ரெண்ட்ஸ் இருங்க, நானும் வினோதாவும் மதுரை ஜிகர் தண்டாங்க இருங்க. மதுரை ஃபேமஸ் ஜிகர் தண்டா வந்து ரெண்டு பேரும் குடிச்சிட்டு இருக்கோங்க. ஹை குழுவு இங்க இருங்க. நாங்கள் இது குடிச்சா பாப்பா வந்து மில்க்கு குடிச்சுக்கிட்டு இருக்காங்க, அவங்களுக்கு பிடிச்சத. இங்க இருங்க, ஃபுல்லாக ஷாப்பிங் பண்ணியாச்சுங்க, எல்லாம் இங்கே இருக்குது. வீட்டில் போயிட்டு என்னென்ன வாங்கியிருக்கோன்றத கண்டிப்பாக உங்களுக்கு காட்டுறோம்.
வாங்கிக்கோ.
இதாப்பா இப்படி இப்படி
வண்டியே இல்லை. அப்புறம் அவனுங்க எங்கேயாச்சும் இப்போ இந்த ட்ரிப்பு முடிக்கிறப்ப பார்த்தீங்கன்னா எங்கேயாச்சும் போட்டு விட்ருவாங்க.
இங்கே குழுவு.
அதனால தான்.